ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம ஒரு பச்சை பட்டாணியை வச்சு ஒரு கிரேவி செய்யலாம். இட்லி, தோசை, பொங்கல், பூரி எல்லாத்துக்குமே தொட்டுக்க நல்லாயிருக்கும். பச்சை பட்டாணி ஒரு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை கிலோ வாங்கினேன், உரிச்சிட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வேண்டியான தே தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை இது எடுத்து வச்சுருக்கிறேன். முட்டை இருக்குது, வெங்காயம், பச்சை மிளகா, கேரட்டு, உருளைக்கிழங்கு, மற்ற எல்லா பொருளும் போட போட ஒவ்வொன்றா நான் காமிக்கிறேன். நான் ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் என்ன எண்ணெய் வேண்டாலும் ஊற்றிக்கோங்க. நான் கடல் எண்ணெய் தான் ஊற்றுறேன். ஒரு டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. இப்போ எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். அதை நம்ம இதோடு சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்திக்கலாம். இந்த இது வந்து இந்த பச்சை பட்டாணி கிடைக்கும்போது நம்ம வாங்கி செஞ்சுட்டு நம்ம இதை வந்து எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இது கொஞ்சம் ட்ரையாக வச்சு சமோசா கூட வச்சு கூட நம்ம செய்யலாம், நல்லாயிருக்கும். வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி வச்சாக்கா நம்ம தொட்டுக்கொள்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இது மாதிரி வந்து கொஞ்சம் நேரம் வெங்காயம் வதங்கி வரட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துனா போதும், அதிகமாக தேவையில்லை. இதையும் போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிட்டு இது பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாம். இது கூட கொஞ்சம் நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மணம் வருது இஞ்சி பூண்டு. இப்போ வந்து இது கூட வந்து நான் இந்த தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த ரெண்டு தக்காளியை வந்து இதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கிளறி கொடுத்து தக்காளி நல்லா ஜூஸ் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கி எடுக்கணும். கொஞ்சம் வதங்கி வரட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நான் வந்து இந்த பீ கேரட்டையும் உருளைக்கிழங்கு இப்படி நறுக்கி வச்சுருக்கேன். நீட் நீட்டமாக நறுக்கி வச்சா கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும். இது கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கலாம்.
இதை சேர்த்துக்கிட்டு இதையும் கொஞ்சம் நல்லா வதக்கி கொடுக்கலாம். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூளை நான் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூளும் உங்கள் காரத்துக்கு தேவை மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இந்த ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் தலையை தட்டை நான் சேர்த்துக்கிறேன். என்கிட்ட பச்சை மிளகா ரெண்டு போட்டிருக்கிறோம், அதனால் வந்து இது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கொஞ்சம் நேரம் வதங்கி வரட்டும். இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தலையை நான் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி புதி கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். நம்ம இது கொஞ்சம் நேரம் வதங்கி வரட்டும், பச்சை மணம் போகட்டும். இப்போ இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து இந்த பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கிறத இதையும் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், பச்சை பட்டாணி அவ்வளோ அழகாக இருக்குது, எப்படி இருக்குது. இந்த சீசனில் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. மற்ற நேரம்லாம் கிடைக்கிற ரேட்டு தான், ரேரு தான், விலையும் அதிகமாக இருக்கும். இப்போ விலை அதிகம் தான் இருந்தாலும் இப்போ கிடைக்கும் போது வாங்கி நம்ம சாப்பிட்டுக்கிட்டா நல்லாயிருக்கும். இது கூட நான் வந்து கொஞ்சம் தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கிற இதை வந்து கொஞ்சம் சேர்த்துறேன். தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி விட்டுருங்க. கொத்தமல்லி தூளும் அதே மாதிரி தான், தேவைப்படுறவங்க சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் கொஞ்சம் தான் சேர்த்துறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுக்கலாம். கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது பட்டை, ஏலக்காய், கிராம்பு அது அந்த தூள் வந்து கொஞ்சம் நம்ம சேர்த்திக்கலாம். அதிகமாக வேணாம், கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. இல்லாட்டி கரம் மசாலா சேர்த்திக்கோங்க. நான் வந்து இந்த தூள் இருக்கிறதுனால இதை சேர்த்திக்கிறேன். இது கூட நம்ம கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்திக்கலாம். ஏன்டா இது கொஞ்சம் வாய்வான பொருள், அதனால் கொஞ்சம் மிளகுத்தூள் நம்ம இது சேர்த்திக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லது. சேர்த்திட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் கிளறி கொடுக்கலாம். கொஞ்சம் இதுக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்குது, எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் கிரேவியாக வேணும்னா உனக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க, சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதா இருந்தால். இல்லை நீங்கள் நம்ம பூரி, சப்பாத்தி அந்த வேறு எதுக்காவது தொட்டுக்கிறதா இருந்தாக்கா இந்த இந்த அளவுக்கு இருந்தால் நம்ம சுண்டோன்னா சரியாக போயிடும். இப்போ இதில் நான் ஒரு முட்டை உடச்சி ஊற்றி வைக்கிறேன். கிளறி விட்டாலும் விடலாம், இல்லை அப்படியே முழுசாக வச்சுக்கலாம் வச்சுக்கலாம். நம்ம குக்கரை மூடிட்டு ஒரு விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம நான் குக்கரை மூடி வச்சுட்டேன். ஒரு விசில் வரட்டும். வந்த பிறகு அதை எடுத்து பார்க்கலாம். ஒரு விசில் வந்து முடிஞ்சிருச்சு. பார்க்கலாம் எப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு, எவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். முட்டை நடுவில் இருக்குது. இதை எடுத்து ஒரு நான் தட்டில் எடுத்து வச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எனக்கு என் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். இதை எடுத்து வச்சுட்டு காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது மேலே நான் கொஞ்சம் கொத்தமல்லி தலையை நான் தூவி விட்றேன். முட்டை நடுவில் இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும். பாருங்கள் எவ்வளோ ஹெம்மியாக இருக்குது.